நண்பர்களே வணக்கம். வியாச மகரிஷி யுதிஷ்டிரனுக்கு ஒரு கதை சொல்றாரு. பீஷ்மரெல்லாம் காலமாயிட்டாரு. அதுக்கப்புறம் அவங்களுடைய கடைசி இறுதி சடங்குகள்லாம் செஞ்சதுக்கு பிறகு இந்த கதையை வியாச மகரிஷி யுதிஷ்டிரனுக்கு சொல்கிறாரு. இங்கே பாரியா, இந்த பொறாமை அப்படின்ற ஒரு தீய உணர்வு இருக்கு பாரு, அது மிகவும் கொடுமையான ஒரு உணர்வு. அது மட்டும் மனுஷனுடைய மனசுல புகுந்துடக்கூடாது, அவனை அழிச்சிரும். பெரிய படிப்பு படித்தவங்கெல்லாம் பிரகஸ்பதி போன்றவர்கள். பிரகஸ்பதி யாருன்னா வானுலகத்தில் இருக்கக்கூடிய தேவர்களுக்கெல்லாமே அவங்க குரு அவர் பிரகஸ்பதி. அந்த பிரகஸ்பதி இவ்வளவு படிச்சிருந்தும் கூட அவருக்கு பொறாம உணர்ச்சி வந்துருச்சுங்க. யார் மேல தெரியுமா வந்துச்சு? அதுதாங்க கொடுமை. தன்னுடைய சொந்த தம்பி சம்வர்த்தன். சம்வர்த்தன் நிறைய படித்தவன், கெட்டிக்காரன், ஞானி. ஊர்ல இருக்கவங்கெல்லாம் இவனை நல்லவன் நல்லவன்னு சொல்றாங்க. நல்லவன் நல்லவன்னு எல்லாரும் சொன்னதுனால இவருக்கு அப்படியே பொறாமை. ஏன் தம்பி நல்லவனா என்னைய விட? பொறாமை உணர்ச்சி பொங்கி வந்துருச்சு. எவ்வளவு கஷ்டம் கொடுக்க முடியுமோ சம்வர்த்தனுக்கு அவ்வளவு கஷ்டம் சம்வர்த்தருக்கு கொடுக்குறார். சம்வர்த்தர் ரொம்ப நல்லவர். அண்ணனுக்கு பணிஞ்சு பணிஞ்சு போய் சரி இவர்கிட்ட இருந்து தப்பிச்சுக்கிறதுக்காக அவர் என்ன பண்ணுறாருனாக்கா, ஒரு பைத்தியக்காரன் மாதிரி வேஷத்தை போட்டுக்கிட்டு ஊர் பூரா அவருக்கு தெரியாமலே சுற்றி திரியிறாரு. அந்த சமயத்தில் அங்கே ஒரு ராஜா இருக்கிறான். அவன் பேர் மருத்தன். அந்த மருத்தன் ஒரு பெரிய யாகம் செய்யணும், சிவபெருமான்கிட்ட மிகப்பெரிய வரம் வாங்கணும் அப்படின்னு ஒரு யாகம் செய்யணும், அதுக்கு நல்ல ஒரு குரு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரகஸ்பதி கிட்ட போகிறான். பிரகஸ்பதி கிட்ட போனோன்னா பிரகஸ்பதிக்கு ஐயோ நம்ம யாகம் செஞ்சோம்னா இவன் நம்மளை விட பெரிய ஆளாயிருவானே அப்படின்னு அவன் மேலே பொறாம வந்துருச்சு. தேவர்களுக்கும் அவன் மேலே பொறாம வந்துருச்சு. செய்யாதீங்கன்னு சொல்கிறாங்க, கெட்டவங்கள்லாம் ஒன்று சேர்ந்துருவாங்க. பிரகஸ்பதி, நான் உனக்கு யாகம் செய்யறதுக்கு உதவி செய்ய மாட்டேன், குருவாக இருக்க மாட்டேன். அந்த மருத்த ராஜா என்ன பண்ணுறாரு, சரி நீ போனா போ அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய தம்பி சம்பர்த்தர், இந்த பைத்தியக்காரன் மாதிரி ஊர் சுற்றிக்கிட்டு இருக்கிறான் பாருங்க, அவனை கூப்பிட்டு யாகம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாரு. இவன் பிரகஸ்பதியினுடைய பொறாமை இன்னும் அதிகமாகி இன்னும் அதிகமாகி ஆளு வெளுத்து போயிட்டான், மெலிஞ்சு போயிட்டான், சோர்வடைஞ்சிட்டான். நண்பர்களே, பொறாமை உணர்வு மட்டும் ஒரு மனுஷனுக்கு வந்துருச்சு அப்படின்னாக்கா அவன் மனசு முழுசுமே டென்ஷன் ஆயிரும், வருத்தம் துக்கம் நிரம்பிரும்.
அவனால் எந்த ஒரு பயனுள்ள ஒரு காரியத்தையும் செய்யவே முடியாது. அந்த அப்சஷன்னு சொல்லுவாங்கல்ல, அதிலேயே லயித்து போயிருப்பான். மனச்சோர்வு, டிப்ரெஷன் வந்துடும். அந்த டிப்ரெஷன் வந்துடும், யாரையும் நம்ப மாட்டான். மிஸ்ட்ரஸ்ட், சஸ்பிஷன், எல்லாத்தையும் பார்த்து சந்தேகப்படுவான். இது இப்போ நான் சொன்ன குவாலிட்டிஸ் எல்லாமே பொறாமை பிடித்தவனுக்கு இருக்கக்கூடிய கெட்ட குணாதிசயங்கள். இது எல்லாமே இவனுக்கு வந்துருச்சு பிரகஸ்பதிக்கு. யார் பிரகஸ்பதி? தேவர்களுக்கெல்லாம் குரு, நிறைய படித்தவர். அந்த படித்தவருக்கே இவ்வளவு பாடு. ஆள் நாளாக நாளாக மெலிஞ்சுக்கிட்டே வந்த உடனே தேவர்களின் தலைவன் இந்திரன் இருக்கிறான். அந்த இந்திரன் என்ன பண்ணா, குருவே ஏன் இப்படி மெலிஞ்சு மெலிஞ்சு போறீங்க அப்படின்னு சொன்ன உடனே அப்போ அவன் சொன்னான், அந்த மாதிரி என்னுடைய தம்பி சம்வர்த்தன் அவன் இப்படி பெரிய ஆளாகிக்கிட்டே இருக்கிறானே, எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. அப்போ இந்திரன் வந்து குருவுக்கு அட்வைஸ் பண்ணுறான், குருவே நீங்கள் இப்படியெல்லாம் பொறாமப்படக்கூடாது அப்படின்னு. அவருக்கு வந்துச்சே கோபம். ஏண்டா இந்திரா, நீயா எனக்கு இதை அட்வைஸ் பண்ணுற, நீ எப்படின்னு எனக்கு தெரியாதா? அந்த ஒரு முனிவரது கௌதம மகரிஷின்னு ஒரு முனிவர் இருந்தாரே, அவரது ஒய்ஃப் அகல்யை மோஸ்ட் பியூட்டிஃபுல் லேடி, அவ்வளோ அழகாக இருப்பாள். அவள் அழகுல மயங்கி அவனுக்கு என்ன பொறாமன்னாக்கா, இவ்வளவு அழகான பெண்மணி கௌதம மகரிஷிக்கு மனைவியாகி விடுவதா. அவனுக்கு அங்கேயும் ஒரு பொறாமை வந்துருச்சு, காமம் வந்துருச்சு. அவங்ககிட்ட நெருங்கி பழக ஆரம்பிக்கிறான். இதன் விளைவாக ரெண்டு பேருமே சபிக்கப்படுகிறார்கள். அது வேற விஷயம். ஆனால் பொறாமை தான் அடித்தளம். அப்போ அவன் சொல்கிறான், சரி இந்திரன் குருவுக்கு உதவி செய்யணும்னு சொல்லிட்டு அக்னி தேவன் எனக்கு கண்ட்ரோலில் தான் இருக்கிறான், நான் அக்னி தேவனை அனுப்பிச்சு அந்த மருத்தராஜாவுக்கு யாகம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறாரே உங்கள் தம்பி சம்வர்த்தர், அதை தடுத்து நிறுத்திடுறேன்னு அக்னி பகவானை அனுப்பிச்சு வைக்கிறான். அக்னி பகவான் கோப ஆவேசமாக போகிறாரு. போகிற வழியில் எல்லா மரம் செடி கொடி அவ்வளோத்தையும் துவம்சம் பண்ணிக்கிட்டு எரிச்சுக்கிட்டு போகிறாரு. அங்கே போய் அந்த மருத்த மகாராஜா முன்னாடி போய் நின்றுக்கிட்டு, இங்கே பாரு யாகம் பண்ணக்கூடாது, இந்த சம்வர்த்தனை எரிச்சிடுவேன் நான் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் சம்வர்த்தன் மிகப்பெரிய ஞானி, மிகப்பெரிய ஒரு தபஸ்வி, பிரம்மச்சரியம் பயங்கரமாக அவர்கிட்ட பிரம்மச்சரியத்தின் மொத்த உருவம்னு கூட சொல்லலாம். அப்போ சம்வர்த்தர் கோபம் வந்துருச்சு அவருக்கு. அக்னி பகவானை பார்த்து சொல்றாரு, உன்னை நான் எரித்து விடுவேன் அப்படின்றாரு. அக்னி பகவான், நானே அக்னி, என்னை எப்படி எரிப்பேன்னாரு. பிரம்மச்சரியம், அதுதாங்க பிரம்மச்சரியத்தினுடைய பலன். இந்திரன்கிட்ட போய் அக்னி பகவான் ஓடோடி போய் சொல்கிறான், ஐயோ அவன் என்னையவே எரிச்சிடுவேன்றான். அது எப்படியா உன்னை எரிக்க முடியும்னா? பிரம்மச்சரியம் இருக்கிறது, அவன் முழு பிரம்மச்சாரி, பிரம்மச்சரியம் பெர்சானிஃபிகேஷன் அவன் அப்படின்னு சொல்கிறான். சரி நீ போ அப்படின்னு ஒரு கந்தர்வனை அனுப்புகிறாரு இந்திரன் அந்த யாகத்தை கெடுக்கிறதுக்கு. அந்த கந்தர்வனும் போய் பயமுறுத்தி பார்க்குறான். இங்கே பாரு, இந்திரன் வந்து ஒரு வஜ்ராயுதம் வச்சிருக்கிறான், அந்த வஜ்ராயுதத்தை எரிஞ்சான்னாக்கா நீயும் இந்த சம்வர்த்தனும் அழிஞ்சு போயிடுவீங்க. சம்வர்த்தனுக்கு அவ்வளவு கோபம் வந்துருச்சு. அப்படி கண்ணை பார்த்து கந்தர்வனையே அப்படியே எரிச்சிட்டாரு. கந்தர்வன் அப்படியே நடுநடுங்கி போய் அந்த எரிந்த உடம்போடு திரும்ப இந்திரன்கிட்ட போய் சரண்டர் ஆயிடுறான், என்னால் ஒன்றுமே செய்ய முடியலைன்னு. எதுக்காக இதை சொல்கிறாரு வியாசமுனிவர் அப்படின்னாக்கா, எல்லாமே பொறாமை தான். இவ்வளவுக்கும் காரணம் பிரகஸ்பதி மனசில் இருந்த பொறாமை. அந்த பொறாமை எதுக்காக வந்துச்சு? என் தம்பி ரொம்ப நல்லவன், எல்லாரும் புகழ்றாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் அவனுக்கு அந்த பொறாமை உணர்வு வந்தது. இந்த பொறாமை உணர்வு இவ்வளவு பெரிய ஆட்களையே தாக்கியிருக்கு அப்படின்னாக்கா, சாதாரணமான ஜனங்கள்லாம் இந்த பொறாமை உணர்வுனால எவ்வளவு கஷ்டப்படுவாங்க அப்படின்றது தான் வியாசமுனிவர் எல்லாருக்கும் புரியும்படி, யாரும் பொறாமைப்படக்கூடாது. பொறாமைப்பட்டால் அவங்களுடைய வம்சாவளியே கூட அழிந்து போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு வியாச மகரிஷி யுதிஷ்டிரனுக்கு இந்த கதையை சொல்கிறாரு. அதனால் நம்ம பொறாமை உணர்வை நம்ம உள்ளத்துக்குள்ளே கொண்டு வராமல் இருப்பதற்கு முயற்சி செய்வோமாக. வணக்கம்.